வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோட்டம்ங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு மரத்தை ஏஜில் ஒரு ஓரளவுக்கு நல்ல பராமரிப்பு உள்ள தோட்டம் தாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ஏரியாங்க. அதாவது கேரளா ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. தமிழ்நாடு கேரளா பார்டரில் வரும். ரிவர் சைடு பூமிங்க. நம்ம பூமிக்கு ஒரு மூணு தோட்டம் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா ரிவர் இருக்குதுங்க. நல்ல பெரிய ஏதோ ஒரு ஆறுங்க, செக் டேமோடு இருக்குது. ஸோ அதனால் நிலத்தடி நீர்மட்டம் எப்போவுமே இங்கே பஞ்சம் இல்லைங்க. நீங்கள் லைவாக வரும்போது ஆறு எல்லாமே பார்க்கலாம், எவ்வளோ தண்ணி வசதி இருக்குன்னு கூட தெரியுங்க. தோட்டம் ஓரளவுக்கு நல்ல மெயின்டைன் தோட்டம் தான். இந்த பத்து ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கி தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நாற்பது கோகோ மரமும் இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் லைன் தான். பஞ்சாயத்து ரோடு பேஸில் இந்த பூமி வரும். இந்த பூமிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி அவங்க ஒரு போர்வெல் கொடுப்பாங்க. மொத்தமாக அவங்கக்கிட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் பூமி இருக்குது. அதில் ஒரு பத்து ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் கொடுப்பாங்க. இந்த பூமி கோயம்புத்தூர் உக்கடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வருதுங்க. கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டரில் வருது. கேரளாக்குள்ளே தான் இந்த பூமி இருக்குதுங்க. கரெக்டாக Coimbatore to Palakkad main road மேலேருந்து ஒரு கிலோமீட்டர் கட் ரோடு பேஸில் அந்த பூமி இருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் கட் ரோடில் வரணும். பக்கத்தில் ரிவரும் இருக்குதுங்க. ஒரு மூணு பூமி தள்ளி அந்த பக்கமாக. ஸோ நிலத்தடி நீர் மட்டத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மரம் ஃபுல்லாமே நாட்டு மரம், நல்ல கண்டிஷனில் இருக்குது.
டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. கேரளாவாக இருந்தாலும் டாக்குமெண்ட் இங்கிலீஷ் இங்கிலீஷில் பண்ணிக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபுல்லாகவுமே சுற்றிலும் தமிழ் ஆளுங்க தான். ரொம்ப இன்டீரியர் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசலாம். பேசி ஒரு நாற்பத்தஞ்சு ரேஞ்சுக்கு கொண்டு வரலாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஏக்கரோட விலையை கொண்டு வரலாம். மேபி அதுலேயும் கூட ஒன்று ரெண்டு குறைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தோட்டம் முழுவதும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இந்த பூமி நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். நல்ல நீர் வளத்தோடு இருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோட்டம்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமியை நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.